வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை Cine Flash தமிழுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம ரிவ்யூ பண்ண போற படம், காதலை பற்றி பல காவியங்கள் இந்திய சினிமாவில் வந்திருந்தாலும் இந்த Usurae என்கிற படம் காதலை புதிய கோணத்தில் அணுகி நம்ம மனசுல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துதா இல்ல ஒரு சராசரி அனுபவமா முடிஞ்சிடுதான்னு அலசி ஆராய போறோம். டி ஜே Arunachalam, Janani Kulasekaran நடிப்பில் நவீன் டி கோபால் இயக்கத்தில் வெளிவந்திருக்கும் Usurae திரைப்படத்தின் முழுமையான விமர்சனத்தை தான் இப்ப நாம பார்க்க போறோம். ஒரு நிமிஷம் கண்ணை மூடி கற்பனை செஞ்சு பாருங்க. மலைகளும் பசுமையும் நிறைந்த ஒரு அழகான கிராமம். அங்க ராகவாங்கிற ஒரு இளைஞன் ரஞ்சனாங்கிற ஒரு பெண்ணை உயிரை காதலிக்கிறான். ஆனா அந்த பெண்ணின் தாயார் அனசூயாவுக்கு ராசி பழைய கசப்பான அனுபவங்கள் காரணமாக ஆண்கள் மேலேயே வெறுப்பு. தன் மகளை கண் கலங்காமல் காக்க நினைக்கும் ஒரு தாய். இந்த சூழ்நிலையில காதலோட சக்தி எப்படி இந்த பெரிய தடைகளை கடக்குது? இந்த காதல் கதை காலத்தால் அழியாத ஒரு காவியமா மாறுதா அல்லது வெறும் கனவாகவே முடிந்து விடுகிறதா? எப்படி இருக்கு இந்த கதைக்களம்? இது வெறும் ஒரு காதல் கதை இல்ல, காதலுக்காக போராடும் ஒரு இளைஞனின் உணர்ச்சி பூர்வமான பயணம். ஒரு சாதாரண காதலை தாண்டி ஒரு தீவிரமான வலி நிறைந்த காவியமாக இது நம்ம ஈர்க்கிறதான்னு நாம பார்க்க போறோம். டிஜே Arunachalamங்கிற இளைஞன் ஒரு நடிகனா இந்த படத்துல எந்த அளவுக்கு நம்மளை கவர்ந்திருக்காரு? முதல் படத்திலேயே இப்படி ஒரு அழுத்தமான காதல் கதையை தேர்ந்தெடுத்தது சரிதானா? இந்த Usurae திரைப்படம் ஒரு உண்மையான காதலின் வலியை, தியாகத்தை நம்ம மனசுல ஆழமா பதிய வைக்குதா? வாங்க, இந்த உயிரேங்கிற உலகத்துக்குள்ள நம்ம ஆழமா இறங்கி ஒரு முழுமையான விரிவான விமர்சனம் செய்யலாம். முதல்ல படத்தோட கதைய யாருடைய மனசும் புண்படாத வகையில ஸ்பாய்லர்ஸ் இல்லாம விரிவாக பார்ப்போம். சித்தூர் மலைப்பகுதியின் இயற்கை அழகுடன் தொடங்குது. லக்ஷிங்கிற ஒரு கதாபாத்திரத்தோட வாய்ஸ் ஓவர் மூலம் ராகவா மற்றும் ரஞ்சனா ஆகியோரின் காதல் கதை நமக்கு அறிமுகப்படுத்தப்படுது. ராகவா ரஞ்சனாவின் மீது கொள்ளும் காதல் ஒரு சவாலாக தொடங்கி மெதுவாக உண்மையான காதலாக மாறுது. ஆனா ரஞ்சனாவின் தாயார் அனசூயாவுக்கு ராசி பழைய கசப்பான அனுபவங்கள் காரணமாக ஆண்கள் மேலேயே வெறுப்பு. தன் மகளை கண் கலங்காமல் காக்க நினைக்கும் ஒரு தாய். இந்த சூழ்நிலையில காதலோட சக்தி எப்படி இந்த பெரிய தடைகளை கடக்குது? இந்த காதல் கதை காலத்தால் அழியாத ஒரு காவியமா மாறுதா அல்லது வெறும் கனவாகவே முடிந்து விடுகிறதா? எப்படி இருக்கு இந்த கதைக்களம்? சரி, கதை கேட்கவே ஒரு காவியம் போல தோணினாலும் திரையில அது எப்படி வந்திருக்கு? முதல்ல படத்தோட பிளஸ் பாயிண்ட்ஸ் என்னென்னு ஒன்னொன்னா பார்ப்போம். முதலாவது டிஜே Arunachalam. இந்த படத்துல ராகவா கதாபாத்திரத்துல டிஜே Arunachalam தன்னுடைய நடிப்பால் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முயற்சி செஞ்சிருக்காரு. ஒரு அறிமுக நடிகரா சில உணர்ச்சி பூர்வமான காட்சிகளிலும் காதலுக்கான ஏக்கத்தை வெளிப்படுத்தும் இடங்களிலும் அவர் தன்னுடைய பங்களிப்பை சிறப்பாகவே கொடுத்திருக்காரு. ஒரு சில இடங்களில் அவருடைய கதாபாத்திரத்தின் ஆழம் குறைவாக இருந்தாலும் தன்னுடைய முதல் படத்திலேயே இப்படி ஒரு கனமான கதாபாத்திரத்தை தேர்ந்தெடுத்து அதற்கு கொடுத்த உழைப்பு பாராட்டுக்குரியது. ரெண்டாவது, ஆதித்யா கதிர் மற்றும் தங்கதுரை போன்றோரின் நகைச்சுவை காட்சிகள். படத்தின் ஆரம்ப பகுதிகளில் கதைக்களம் மெதுவாக நகரும்போது ஆதித்யா கதிர் மற்றும் தங்கதுரையின் காமெடி காட்சிகள் படத்துக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்குது. சிரிப்புக்கும் ஆசுவாசத்துக்கும் இந்த காட்சிகள் உதவுது.
மூணாவது, கிளைமேக்ஸ். படம் முழுவதும் ஏற்பட்ட உணர்ச்சி வசப்பட்ட தடுமாற்றங்களுக்கு பிறகு கடைசி சில நிமிடங்கள் சில எதிர்பாராத திருப்பங்களையும் நெஞ்சை தொடும் தருணங்களையும் கொடுக்குது. இந்த இடத்துல தான் படம் ஒரு சிறிய அளவில் சுவாசிக்கிறது. இருந்தாலும் அதுவரை இருந்த உணர்ச்சி பூர்வமான விலகல் இந்த கிளைமேக்ஸ் காட்சிகளின் தாக்கத்தையும் குறைத்து விடுகிறது. சரி, இவ்வளவு தூரம் படத்தோட சில நல்ல அம்சங்களை பார்த்தோம். ஆனா ஒரு நல்ல கதைக்களமாக இருந்திருக்க வேண்டிய இந்த Usurae ஏன் நம்ம மனசுல ஆழமா பதியவில்லை? சிலருக்கு குறையாக தெரியக்கூடிய சில விஷயங்கள் என்னென்னு இப்ப பார்ப்போம். முதலாவது, கதைக்களம் மற்றும் திரைக்கதை. Usurae திரைப்படம் ஒரு காதல் காவியமாக வர்றதுக்கான அத்தனை வாய்ப்புகளையும் கொண்டிருந்தது. ஆனால் கதை சொல்லும் முறை மிகவும் பழமையானதாகவும் ஆழமற்றதாகவும் இருக்குது. முதல் பாதி முழுவதும் காதலின் ஆரம்பம், தாயின் எதிர்ப்பு என அனைத்தும் மிகவும் சாதாரணமாக நகர்கிறது. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கதை நடக்கிறதா சொன்னாலும் ஒரு தொண்ணூறுகள்ல பார்த்த காதல் கதையை பார்ப்பது போன்ற உணர்வையே கொடுக்குது. கதாபாத்திரங்களின் உணர்ச்சி பூர்வமான பரிமாணங்களை ஆழமாக ஆராயாமல் மேலோட்டமாகவே கடந்து செல்கிறார்கள். ரெண்டாவது, கதாபாத்திர உருவாக்கம். டிஜே ஓரளவுக்கு நடித்திருந்தாலும் ராகவா கதாபாத்திரத்தின் ஆண் அகங்காரம் மற்றும் ரக்ஷகன் பிம்பம் காதலாக மாஸ்குரேட் செய்கிறதா என்கிற சந்தேகம் சில இடங்களில் எழுவதை தவிர்க்க முடியவில்லை. ரஞ்சனா கதாபாத்திரமோ மிகவும் அப்பாவியாகவும் கியூட் என்கிற பெயரில் அபாயகரமாக எழுதப்பட்டதாகவும் இருக்கிறது. அனசூயா கதாபாத்திரம் வெறுப்பு மட்டுமே கொண்ட ஒரு ஒற்றை பரிமாண தாயாகவே சித்தரிக்கப்பட்டுள்ளது. இவர்களின் பின்னணிகள், நோக்கம், மனப்போராட்டங்கள் எதுவும் ஆழமாக பதிவு செய்யப்படவில்லை. மூன்றாவது, இசை மற்றும் பாடல்கள். ஒரு காதல் கதைக்கு உயிர் கொடுப்பது அதனுடைய இசையும் பாடல்களும் தான். ஆனா இந்த படத்தில் இடம்பெறும் பாடல்கள் அனைத்தும் உடனடியாக மறக்கக்கூடியவையாக இருக்கின்றன. பின்னணி இசை சில இடங்களில் ஓரளவுக்கு நன்றாக இருந்தாலும் ஒட்டுமொத்த படத்தையும் தூக்கி நிறுத்தவில்லை. ஒவ்வொரு ரஞ்சனாவின் அசைவுக்கும் வரும் பாடல்கள் காட்சிகளோடு ஒட்டாமல் படத்திற்கு செயற்கை தன்மையை கூட்டுகின்றன. நாலாவது, பயன்படுத்தப்படாத வாய்ப்புகள். சித்தூர் பகுதியின் கலாச்சாரம், அங்கே பேசப்படும் தமிழ் கலந்த தெலுங்கு மொழி, தனித்துவமான மத பண்டிகைகள் என பல சுவாரஸ்யமான விஷயங்கள் கதைக்கு ஒரு பலமான பின்னணியாக அமைந்திருக்கலாம். ஆனால் இயக்குனர் இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்த தவறிவிட்டார். படமாக்கப்பட்ட சித்தூர் பகுதியின் அழகியல் கூட முழுமையாக காட்சிப்படுத்தப்படவில்லை. சோ இந்த Usurae திரைப்படத்தை தியேட்டர்ல பார்க்கலாமா வேண்டாமா? இங்கதான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. நீங்க ஒரு அழுத்தமான ஆழமான காதல் காவியத்தை எதிர்பார்த்து போனா இந்த படம் உங்களுக்கு ஒரு பெரிய ஏமாற்றத்தை அளிக்கலாம். ஒருவேளை காதல் உணர்ச்சி போராட்டங்கள் நிறைந்த ஒரு படத்தை பார்க்கணும், டிஜே Arunachalam இன் அறிமுக நடிப்பை பார்க்கலான்னு நினைச்சா தியேட்டர்ல பார்க்கலாமான்னு யோசிக்க வேண்டிய படம் தான் இது. ஓடிடியில் வரும்போது ஒரு முறை பார்க்கலாம். இது ஒரு சாதாரண காதல் பட முயற்சி, ஆனா மனதை உருக வைக்கும் அனுபவம் இல்ல. இந்த மாதிரி முயற்சிகளை நாம ஆதரிக்கலாம். ஆனா ஒரு படைப்பாக இது இன்னும் மேம்படுத்தப்பட்டு இருக்க வேண்டும். நம்ம cine flash Tamil channel rating ஐந்து ஸ்டாருக்கு ரெண்டு புள்ளி ஐந்து ஸ்டார்.
சரி மக்களே, நீங்க இந்த படத்தை பார்த்துருந்தீங்கன்னா நான் சொன்ன விஷயங்களோட நீங்க உடன்படுறீங்களா இல்லையான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு படத்துல ரொம்ப பிடிச்ச காட்சி எது? உங்க கமெண்ட்டுக்காக ஆவலோட வெயிட் பண்றேன். இந்த விரிவான விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு தரமான படைப்போட உங்களை சந்திக்கிறேன். நன்றி மக்களே.